இந்த மா மதுரையில் நம்முடைய சிறப்புகளை எடுத்து சொல்லிவிடலுக்கு ஒரு விழா காலையில் தொடங்கியிருக்கு மாலையிலே மதுரை மாநகர் மாவட்டம் அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகத்துறை போட்டி என்பதை நியமிக்கின்ற வகையில் எங்கள் உழைப்பை உரிமை செய்து வழங்குகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் நடந்திருக்கு எனக்கு முன்னாலே நம்முடைய மாவட்ட கழக மிக அருமையாக பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் அதையெல்லாம் நீங்க உதவி வாங்கிக்கிறீங்க

ஒரு ஆட்சியாக மக்களை வாட்டி வதைக்கின்ற வரிகளை போட்டு விலைவாசி இயந்திரத்தை கொடுத்து ஒரு பக்கம் போதை ஆறாக ஓடுகிறது அவங்க கட்சி நிர்வாகிகளே அடக்க முடிகிறது ஒரே மாதிரி சொன்னார் நான் சர்வதாக மாறுவேன்னு சொன்னார் கட்சிக்காரனை நினைச்சுதான் எனக்கு கூட்டவேண்டா அமெரிக்கா போறாருன்னு நினைக்கிறேன் அவர் உடலை பார்க்கறதுக்கு தான் அமெரிக்கா போறார் எத்தனை முறை வெளிநாடு போயிருக்காரு அவர் வரும்போது சொல்லுவாங்க இத்தனை கோடி ஈட்டு வந்திருக்கிறார்கள் ஆனா ஒண்ணும் இங்க நடந்தது வரலாறே இல்லை தொழில் முதலீட்டை ஈர்த்துவதற்காக போறாருன்னு சொல்லுவாங்க இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு முதலீடு கூட வந்தது இல்லை எந்தெந்த நிகழ்வும் நம்ம பார்த்தது ஆனா அம்மா நடத்தினாங்க உலகம் முதலீட்டார் மாநாடு அவன் அம்மாவை தொடர்ந்து அவன் எடப்பாடியார் நம்ம கழக பொதுச் செயலாளர் அவன் நடத்தினார் மிக சிறப்பாக அந்த உலக முதலீட்டார் மாநாடு நடந்தது அது வெள்ளை அறிக்கையே கொடுத்தாங்க இதுவரைக்கும் இவங்க புகைப்பு வந்த வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்க இல்ல இன்னைக்கு அது தொழில்துறை அமைச்சர் நம்ம பொதுச் செயலாளர் முன்னாடி முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்ன கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கின்ற ஒரு பேருக்காக பத்து லட்சம் கோடி ஈர்த்து லட்சம் கோடி என்னென்ன வகையில் என்னென்ன தொழிற்சாலை வந்திருக்கு சொல்ல முடியுமா எதுவும் சொல்ல முடியல இன்னைக்கு ஆட்சியில முன்னா பாத்தீங்கன்னா அமைச்சர் மீது அதுக்காக வளர்க்க தொடர்ந்து வழக்கு வந்து இருக்கிறார் ஒரு மக்கள் உள்ள வெளியே வர முடியும் இன்னொருத்தர் எப்ப போவாருன்னு தெரியல இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது இன்னைக்கு மக்கள் வெறுப்போடு இருக்கிறார்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதே அளவு அது இந்தியாவை யார் ஆளுகிறது என்பதற்காக நடக்கிற தேர்தல் இன்னைக்கு வருகிற வருகிற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்யணும் என்பதற்காக எனவே புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடி தலைவர் உருவாக்கிய அண்ணா திராமல் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிச்சயமாக வெற்றி பெற்று அவர் தலைமையிலே ஆட்சி அமையும் இயக்கம் ஏழை போன்ற மக்கள் இது ஒரு கற்போக வெளிச்சம் அண்ணா திரு என்பது ஏழு ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சிகள் என்றால் இன்னைக்கு இருக்கிறது என்றால் இந்தியாவிலே உலகத்திலே ஒரு இயக்கம் இருக்கின்ற அடிமட்ட அடிமட்டத்துடனும் தலைமை பதவிக்கு வர முடியும் அமைச்சராக முடியும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது இந்த கட்சியை ஆட்சியில தான் புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவரும் அம்மாவும் சரி ஏழை மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்தவர்கள்

நம்முடைய ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் தான் மாணவர் செல்வங்கள் உயர்கல்விக்கு சென்றார்கள் உங்களுக்கு உயர்கல்வி விகிதாச்சாரம் தமிழ்நாடு மிக மிக பின்தங்கிய நிலையில் இருந்தது உயர்கல்வி விகிதாச்சாரத்தில் அதே மாதிரி ஆரம்ப கல்வியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தான் கேரளாவை மிஞ்சிய காலமாக கேரளாவை காட்டிலும் தமிழ்நாடு முன்னிலையில் முதல் மாநிலமாக இருந்தது சோழசிட்டங்களில் எடப்பாறிய ஏழு உயர சேவை இட உயிர்களை பொறுத்து மருத்துவ கனவை ஏழை பெண்களுக்கு மருத்துவக் கனவி குறைகளை மருத்துவராக டாக்டராக டாக்டராக வெளியே வந்ததில்லை அஞ்சு ரிசா செலவில்லாமல் அவங்களை தொழைத்து முடித்து வழிய வழிய அளவுக்கு சட்டங்களை போட்டு கையெழுத்து போட்டார் அதனால் தான் இன்னைக்கு ஏதாவது ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல் இன்றைக்கு டாக்டராக முடிந்து கொண்டிருக்கிறார்கள்

இப்படி என்னென்ன சாதனை ஏழை மக்களுக்காக உலகில்லா மின்சாரம் விவசாயிகளுக்கு பொறுத்த நம்முடைய ஆட்சியில தான் சொல்லணும் மழை பேச்சுட்டு இருக்கு நாளைக்கு ஒரு இடத்துல நாளைக்கு மத்திய தொகுதியில் நாளைக்கு வடக்கு தொகுதியில் வந்து இருக்கிறது அங்கே உங்களை தான் சந்திக்கிறேன் நிறைய அரசியல் கருத்துக்களை பேசிக் கொள்வோம் சொல்லி இன்னைக்கு நல்ல நாள் என்னன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்தி எட்டம் ரவி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு காலத்தில் இந்த இடத்துல நடத்தி இனிமேல் இந்த மேலே வந்து ரெண்டு தான் போடணும் வந்திருக்க பகிர்ச்சியாக தெரிஞ்சுக்கணும் ரெண்டடிக்கு மேல் போடக்கூடாது ரெண்டடி உயரம்தான் இருக்கணும் அப்போ தான் கழக சொன்ன ரோடு புறமாடி கொண்டு இருக்க முடியும் காரு கொடுக்கறதும் அவங்க ஈஸியாக வாங்க முடியும் அந்த அளவுக்கு செய்ய வேண்டிய இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம அனைவரையும் வரைய வருகின்ற இன்னும் அதிவரையிலே நம்ம பொதுச்செயலாளர் அதிவரையிலே நம் கூட்டம் இருக்கிறார் எங்கே செயற்குழு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இருக்கிறார் ஏன் அந்த செயற்குழு என்ன பேசுகிறாய் என்பது நமக்கு விரைவில் தெரியும் நல்ல திட்டங்களை கொடுத்து எதிர்காலத்தில் நம்முடைய ஆட்சி வருவது உறுதியானது இயற்கையாக அந்த மாற்று கருத்தேன் இந்த இடத்துல நம்ம துவங்கி இருக்கிறோம் நம்முடைய பிரச்சாரமும் இது திருமண பிரச்சாரமாகவும் காடு வழங்க நிகழ்ச்சியாகவும் கொண்டு வந்திருக்கோம் இதுதான் தான் விரைவாக நான் மழை வந்தது நம்ம முடிக்கணும் அப்படின்ற தான் ஏன்னா இந்த காடு தான் முதல் நிகழ்ச்சி எனக்கு காடு வழங்கிட்டோம் அதனால் நமக்கு ஒன்றும் இல்லை எனக்கு காடு வழங்காம தான் கதக கொண்டிருக்கிறது ஒரு ஏமாற்றமாக இருக்கும் எனவே இந்த உரிமை சீட்டு என்பது

பல தலைவர்கள் இப்படி பொதுச்செயலராக வந்து ஒவ்வொரு முறையும் இந்த இயக்கத்திலே தமிழ்நாடு நிலைநாட்டுகின்ற வகையில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கட்சி தேர்தலில் அடிமட்ட தொண்டர்களுடைய விருப்பத்தை பெற்று அவருடைய அமோக ஆதரவைப் பெற்றுத்தான் கட்சிக்கு பொறுப்பு வர முடியும் வாடி செயலராக பகுதி செயலராக மாவட்ட பிரதிநிதியாக பல்வேறு பிரதிநிதியாக வர முடியும் வட்ட பிரதிநிதியாக வர முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை அதற்கு மிக முக்கியம் யாருக்கும் சாடு கிடைக்கிறது என்று சொல்லக்கூடாது எல்லாருக்கும் சாடு புயல்களும் வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருவோம்

நம்முடைய கற்போ வெளிச்சம் ஏழை மக்களுடைய இது காப்பாற்ற வேண்டும் இதை காப்பாற்றக்கூடிய வல்லமை உங்கள் கையில தான் இருக்க கீழே இருக்க நீங்க நினைத்தால்தான் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வர முடியும் இதனை நீங்க நினைக்க வேண்டும் நிச்சயமாக இந்த இயக்கம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிற தோல்வியின் பிறகு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை நீங்க புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தா கழகத்துக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம்